සියලුම දිස්ත්‍රික්
அனைத்து மாவட்ட பொது வைத்தியசாலைகளிலும் காணப்படும் ஊழியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாங்குளம், கிளிநொச்சி, பருத்தித்துறை, யாழ்ப்பாணம் ஆகிய வைத்தியசாலைகள் விருத்தி செய்வதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. தேவையான மனித வளங்களை நிரப்புவதற்காக அவர்களுக்கான பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. தேவையான வைத்திய உபகரணங்கள் மற்றும் மருந்து பொருட்கள் வழங்கப்படுகின்றன.
පුහුණුව සඳහා බඳවාගෙන
முல்லைத்தீவில் 21 மருத்துவர்கள் பற்றாக்குறை, ஒரு நிரந்தர மருத்துவ நிபுணர் இல்லை, மருத்துவ கலவையாளர்கள் 23 பேர் இல்லை, தாதிய உத்தியோகத்தர்கள் 13 பேர் இல்லை, 300க்கும் மேற்பட்ட ஆளணிகள் வெற்றிடம். மன்னாரையும் முல்லைத்தீவையும் கஷ்ட மருத்துவமனைகள் என்ற பட்டியலில் இருந்து நீக்கி அகற்றி சமச்சீரான சேவை வழங்கலில் இணைப்பீர்கள் என கேட்டுக்கொள்கின்றேன்.
රටේ හැම පුරවැසියාටම
அனைவருக்கும் சமமான முறையில் சுகாதார வசதிகளை வழங்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும். அதற்கான செயற்பாடுகளில் நாங்கள் ஈடுபடுகின்றோம். மாவட்ட பொது வைத்தியசாலை அபிவிருத்தி நடவடிக்கைகள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் முன்னெடுக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி, மன்னார் மாவட்ட வைத்தியசாலைகள் மாகாண சபையின் கீழ் காணப்படுகின்றன. எனினும் அதனை பாராமல் வைத்தியசாலைகளுக்கு தேவையானவற்றை வழங்கி வருகின்றோம். எமது நிதி மாத்திரமன்றி வெளிநாடுகளிலிருந்தும் வைத்தியசாலையின் அபிவிருத்தி செயற்பாட்டிற்கு நிதியை பெற்றுள்ளோம். மன்னார் வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அதிதீவிர சிகிச்சை பிரிவின் நிர்மாண பணிகளுக்காக இந்தியாவுடன் கைச்சாத்திட்டுள்ளோம். அதேபோன்று முல்லைத்தீவிலும் செயற்படுத்தவுள்ளோம். அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. விசேட வைத்திய நிபுணர்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துகின்றோம்.
විදේශ රටවලිනුත් ලබා ගන්නවා මේ රෝහල් සංවර්ධනයට.